அனைவருக்கும் வணக்கம். Nee Naan Kadhal new promo. அபியை இந்த அளவுக்கு நீங்கள் அசிங்கப்படுத்துனீங்கல்ல, அதுக்கெல்லாம் அபிக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் வந்து நான் வந்து அபி இங்கே வச்சிருப்பேன், இல்லைன்னா நாங்கள் இப்போவே கிளம்புவோம் அப்படின்ட்டு ராகவ் சொல்கிறாங்க. ராக்கி பாஸ் எதுக்கு அதெல்லாம் வேண்டான்றாங்க. அபி சைலண்டாக இரு, இந்த இடத்துல உன்னை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தியிருக்காங்க, அப்பா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், அவங்க மன்னிப்பு கேட்கட்டும், நீ எதுவும் பேசாத அப்படின்றாங்க. அபி ஏதோ நான் தெரியாத பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடு அப்படின்றாங்க. அம்மா அபி அப்படி பண்ணியிருக்க மாட்டான்னு எத்தனை டைம் சொன்னேன், என்னோட பேச்சை கேட்டியம்மான்றாங்க. எதுக்காகம்மா இப்படி பண்ண, யாரும் ரூமுக்கு வெளியில அதிர்ஷ்டம் இல்லாதவ அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டாங்கடி, அதனால தான் 1000 பேர் 1000 பேசுவாங்க, அதுக்காக அபி தப்பானவள ஆயிடுவாளாமா, அவள் அதிர்ஷ்டம் இல்லாத ஆயிடுவாளா, இந்த அளவுக்கு நீ அவளை கஷ்டப்படுத்தி இருக்கம்மா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு கல்யாணம் பொண்ணு அவங்களுடைய அம்மா கிட்ட சண்டை போடுறாங்க. இன்னொரு டைம் அபியை பற்றி இப்படி பேசினா அவ்வளோதான்றாங்க. அப்புறம் அபியோடைய அப்பா அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனால் வந்ததுக்கு எங்களை நீங்கள் நல்லாவே அசிங்கப்படுத்திட்டீங்கன்றாங்க, நல்ல ஒரு பெரிய இதை கொடுத்துருக்கீங்க, இல்லை என்னை மன்னிச்சிடுங்க, இல்லை இல்லை கரெக்டாக தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நாங்கள் தான் வந்திருக்க கூடாது போல அப்படின்ட்டு அபியோடைய அப்பா அம்மா சொல்கிறாங்க. மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளை, ரொம்ப நன்றின்னு வாங்க. மாமா என்ன பேசுறீங்க, நான் கரெக்டாக தான் பேசியிருக்கேன், அபி என்னுடைய பொண்டாட்டி, நான் எந்த இடத்துல அவளை விட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க. அபிக்கும் சந்தோஷமா இருக்கு, அவங்களுடைய ஃபேமிலிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.